முந்தானத்துன்னு நினைக்கிற ஒரு செய்தி, எங்க திருப்பத்தூர் மாவட்டத்துல நரியம்பட்டுன்னு ஒரு ஊராட்சி. அந்த ஊராட்சி மன்ற திமுக தலைவி பேரு பாரதி, கழுதைக்கு பேரு முத்துமாலங்கிற கணக்கா பஞ்சாயத்து தலைவி பேரு பாரதி. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ணல, திமுக இருந்தா என்ன பண்ணுவாங்க, திருடுவாங்க. அதைத்தான் அந்த அம்மாவும் செஞ்சிருக்கு. என்ன பண்ணிடுச்சு, பட்ட பகல்ல பஸ்ல ஏறி இது மாதிரி பேச்சு கொடுத்து, கூட அந்த அம்மாட்ட பேச்சு கொடுத்து ஒரு ஒரு 15 பவுன் நகையை திருடிருச்சு, மாட்டிக்கிச்சு. காவல்துறை கூப்பிட்டு விசாரிக்குது, என்னம்மா நீ ஒரு பஞ்சாயத்து தலைவியா இருக்க, என்னம்மா இது திருடி மாட்டிருக்கேன்னு கேட்டா அது பழக்க தோஷம். எப்படி பழக்க தோஷம்ங்க? 15 வருஷமா நான் இன்னைக்கு நேற்று திருடல, 15 வருஷமா திருடிக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் மாட்டினதே கிடையாது. இந்த முறை மாட்டிக்கிட்டேன், சொத்துலாம் நிறைய சேர்த்துட்டேன், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறேன், திமுக நான் பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறேன். ஆனாலும் பாருங்க, அந்த திருடுற பழக்கம் மட்டும் நினைப்பேன், பஸ்ல ஏறிட்டு திருடக்கூடாது, திருடக்கூடாது, நீ ஒரு பஞ்சாயத்து தலைவி, நீ ஒரு பஞ்சாயத்து தலைவி, எனக்கு நானே சொல்லிக்குவேன். ஆனாலும் பாருங்கள், என்னுடைய வைராக்கியம் தோற்று போய்விடும், நான் உடனே திருடி விடுவேன் என்று. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இது திமுகவினுடைய அத்தனை பேருடைய ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரியே என்ன பண்ணிட்டாங்க, பொசுக்குன்னு திமுக வந்து அந்த அம்மா கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க. எனக்கு தெரிந்து நான் படித்த அரசியல் வரலாற்றில் நான் படித்த அளவிற்கு 1947 செப்டம்பர் 17 அண்ணாவுடைய தலைமையில் சென்னை ராபின்சன் பூங்காவில் திமுக என்ற கட்சி தொடங்கப்பட்ட நாள் முதல் இப்போது வரை திமுகவில் ஒரு ஒரு பொறுப்பாளரை வந்து திருடினாங்கிற குற்றத்துக்காக நீக்கப்பட்டதுன்னா இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் முதல் நபர் முந்தானத்து நீக்கப்பட்டிருக்கின்ற பாரதி அம்மா தான். ஏன் காரணம் என்ன? அவன் நீக்கிட்டான். ஏன் நீக்கிட்டான் தெரியுமா? திமுக நம்ம அறிவாலயத்துல வந்து நீ இவ்வளவு பயிற்சி எடுத்தும் திருடிட்டு மாட்டிருக்கலாமா, மாட்டலாமா? அப்ப என்ன திமுக என்ன ஒரு மறுவாதம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீக்கிட்டான். திருடனுக்கெல்லாம் நீக்கணும்னா முறைப்படி கருணாநிதியை நீக்கணும், ஸ்டாலினை நீக்கணும், இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள் நீக்க வேண்டாமா அவர்கள்? அப்ப அந்த திமுகவை தான் இவன் இனிக்குது, மறுபடி ஓட்டு போடுறானே, ஓட்டு போடுறானே, கடுப்பாகுதா இல்லையா? அப்ப பெற்றோர்கள் பெரியோர்கள், நாங்கள் வைக்கிற அரசியல் புதிய அரசியல் உங்களுக்கு புரியவில்லையா? தேர்தல் செயல்பாட்டு வரைவுன்னு சொல்லி இன்னைக்கு இல்ல, நேத்து இல்ல, 2016 எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கொடுத்தார். அதுபோல ஒரு வரைபாட்டு அறிக்கை வந்து இதுவரை உலக வரலாற்றில் எவராலும் கொடுக்க முடியாத ஒரு அறிக்கை இணையதளத்தில் இப்போதும் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கின்ற மாற்றுக் கட்சி தோழர்கள் தயவு செய்து வாசித்து பாருங்க, வாசி பாருங்க. அத்தனை திட்டங்களும் அற்புதமான திட்டங்கள். ஐயா நெல்லைக்கண்ணன் தான் ஒரு இதில் சொல்லுவார், ஒரு பேட்டியில சொல்லுவார், தமிழ்நாட்டில் இத்தனை முதலமைச்சர்கள் இருந்தாங்க, ஆனாலும் கூட இவ்வளவு பள்ளிக்கூடங்கள் கட்டணும், அணைகள் கட்டணும், தொழிற்சாலைகள் கொண்டு வரணும், இது போன்ற ஆக்கப்பூர்வமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தது யார் என்று பார்த்தால் நம்முடைய ஐயா பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் தான். அப்ப நெல்லைக்கண்ணன் ஒரு கேள்வி கேட்கிறாரு, இவ்வளவு முதலமைச்சர் இருந்தாலும் கூட காமராஜருக்கு மட்டும் எப்படி அந்த எண்ணம் வந்தது, அந்த புத்தி வந்தது என்று யோசிக்கின்ற போது அதற்கான விடை என்ன தெரியுமா? எவன் ஒருவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் தூங்குகின்ற போதும் கனவிலும் கூட இந்த மண்ணை பற்றி தன் மக்களை பற்றியே சிந்திக்கிறானோ அவன் மண்டைக்குள் தான் இது போன்ற அற்புதமான திட்டங்கள் எல்லாம் வரும். அந்த வகையில் காமராசருக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் பெற்றோர்களே, பெரியோர்களே, நாங்கள் ஒப்பிட விரும்புகிறோம். நம்முடைய தாத்தன் பெருந்தலைவர் காமராசருக்கு அடுத்தபடியாக இந்த மண்ணை, இந்த மக்களை தன் கண்ணை போல நேசிக்கின்ற ஒருவனாக எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் களத்தில் நிற்கிறான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லட்டுமா? மருத்துவம், இன்னைக்கு மருத்துவம் வந்து எல்லாருக்கும் சரியான சமமான மருத்துவம் இருக்குதான்னு கேட்டா இல்ல. காசு இருந்தால் தரமான மருத்துவம், காசு இல்லையா தரமற்ற மருத்துவம். வயசு மணி மாதிரி நம்மகிட்டையும் காசு இருந்தா போய் அப்போலோல படுக்கலாம், காவிரியில படுக்கலாம், இட்லியே 2 கோடிக்கு வாங்கி சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காசு இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். அங்கேயும் போய் வாங்கலன்னா நம்மளே சுடுகாட்டில் போய் குழியை தோண்டி உள்ள படுத்து மண் எடுத்து மேலே போட்டு மூடிக்க வேண்டியதான். அப்ப அப்படிப்பட்ட அந்த மருத்துவத்தை நாங்கள் அறிவிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி அறிவிக்கிறோம். என்னென்ன நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் ஏழை எளியவன் பாரபட்சம் இல்லாமல் உலக தரத்திற்கு தரமான மருத்துவத்தை இலவசமாக நாம் தமிழர் கட்சி தரும் என்று நாங்கள் அறிவிக்கிறோம். உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? வேண்டுமா வேண்டாமா? ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆன உடனே கையெழுத்து தான். இனி இந்த மண்ணில் எவன்லாம் வந்து அரசியல்வாதியா இருக்கிறானோ, எம்எல்ஏவா இருக்கிறானோ, எம்பியா இருக்கிறானோ, மந்திரியா இருக்கிறானோ, அத்தனை பேரும் இனி அரசு மருத்துவமனையில் தான் வைத்தியம் பார்க்க வேண்டும். ஒரு சட்டம் போட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? நம்மளும் வயிற்றுலின்னு போய் நிற்போம். பின்னாடி ஓஎஸ் மணியை முதுக பிடிச்சிட்டே நிற்பாரு வரிசையில். என்னங்க உருளைக்கிழங்கா சாப்பிட்டாங்க, மூச்சு பிடிச்சிக்கிச்சுங்க, மூச்சு பிடிச்சிக்கிச்சு. ஏன் உங்ககிட்ட இருக்க காசுக்கு நீங்க தான் அப்போல்லாம் போலாமே? அப்போல்லாம் போலாம் தம்பி, பதவி போயிரும் தம்பி, பதவி போயிரும், எம்எல்ஏ பதவி பிடிக்கிடுவாங்க, என்ன பண்ணட்டும் நிற்பார். அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேதத்துல நிற்பாரு. வாங்க வாங்க மணியன், ரெண்டு பேரும் ஒன்னா நிற்பாங்க. எப்படி? அப்ப ஒரு எம்எல்ஏ, ஒரு முன்னாள் மந்திரி வந்து வரிசையில் நிற்கிறார் என்று சொன்னால் ஊசி ஓடுகிற மருத்துவர் கை நடுங்கிட்டே ஓடுவார். அம்மாவா இல்லையா? அப்ப நாம் தமிழர் ஆட்சி வந்த உடனே இந்த மருத்துவமனை இடிக்கிறோம். அரசு மருத்துவமனையை இடிச்சுட்டு அப்போலோக்கு நிகராக, காவிரிக்கும் நிகராக, அதற்கும் மேலாக 7 தளம் 8 தளத்துல வந்து பிரம்மாண்டமாக அரசு மருத்துவமனையை எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் மருத்துவமனையை கட்டுகிறோம். மருத்துவமனையோட வாசல்ல ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி விமான பணிப்பெண்கள் போல எங்க வீட்டு எங்க அத்தை பிள்ளைங்க, மாமன் பிள்ளைங்க, எங்க அக்கா தங்கச்சியை கூப்பிட்டு வந்து தமிழ் பாரம்பரிய நல்ல பாட்டு புடவை கட்டி ஒவ்வொரு மருத்துவமனை வாசலையும் 2 தங்கையை நிப்பாட்டி உள்ள வர்றாங்கன்னா வணக்கம், கரியாப்பட்டினம் அரசு மருத்துவமனை உங்களை இனிதே வரவேற்கிறது, நான் தங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் கேட்பாங்க.
உள்ள வர நம்ம கிளவி, நம்ம முடியுமா கிளவி உள்ள போதுன்னா வாங்க முடியுமா கிளவி, தங்களுக்கு என்ன செய்கிறது? கீழே வந்து பிரஷர் சுகர் எல்லாம் பார்த்து டப்பு டப்பு லேப்டாப்ல தட்டி கிளவிய லிப்ட்ல ஏத்தி கிளவி 4வது மாடிக்கு போறது டாக்டரை பார்க்க போறதுக்குள்ள டாக்டர் லேப்டாப்புக்கு டீடைல் போயிடும். உள்ள வந்ததும் டாக்டர் கேட்பாரு, வாங்க முடியுமா பாட்டி, நெஞ்சு வலிக்குதா, வாங்க உட்காருங்க வைத்தியம் பார்ப்போம்னு சொல்லுவாரு. பேசுகிற மருத்துவர் இருக்கைக்கு பின்பாக ஒரு புகைப்படம் மாட்டப்பட்டிருக்கும். அந்த புகைப்படத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன் எங்கள் தலைவன் மேதகுவே பிரபாகரன் சிரித்துக் கொண்டிருப்பார். இந்த காட்சியை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? முடிகிறதா? அப்ப அப்படிப்பட்ட அரசியல் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். கல்வி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி உலக தரத்திற்கு. உலகத்திலே தென்கொரியாங்கிற நாடு ஆக சிறந்த கல்வி, ஜப்பான் ஆக சிறந்த கல்வி, சிங்கப்பூர் ஆக சிறந்த கல்வி, பின்லாந்து ஆக சிறந்த கல்வி. அது அத்தனை நாடுகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு உலகத்திலேயே நாம் தமிழர் ஆட்சி நடத்துகின்ற தமிழ்நாட்டில் தான் உலகில் சிறந்த கல்வி கிடைக்கும் என்று வரலாற்றை நாங்கள் மாற்றி எழுதப் போகிறோம். வேண்டுமா வேண்டாம்? இந்த மண்ணில் எவெல்லாம் அரசு வேலை பார்க்கிறானோ அத்தனை பேர் வீட்டு பிள்ளைகளும் அரசு பள்ளிகளை தான் படிக்கணும். கலெக்டர் நீ எவ்வளவு வேணா இரு, மாவட்ட ஆட்சியராகவே இருந்தாலும் அவர் வீட்டு பிள்ளையும் இனி அரசு பள்ளியில் தான் படிக்க வேண்டும். ஒரு சட்டம் போட்டுட்டா மாடு மேய்க்கிற நம்ம வீட்டு பிள்ளையும் மாவட்ட ஆட்சியர் வீட்டு பிள்ளையும் பக்கத்துல பக்கத்துல ஒன்னா உட்கார்ந்து அரசு பள்ளியில் படிக்கும். கல்வியின் தரம் தானாக உயரும். இந்த மாற்றம் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? நீங்க தான் முடிவு. என்னன்னா இவன் ஒரு நிலையாவே இருக்கிறது இல்லை. ஒரு நிலையா போன 2019 தேர்தலில் கமலஹாசன் வந்துட்டாரு, கமலஹாசன் அவருக்கு போடணும் ஓட்டுன்னு கமலஹாசனுக்கு போட்டான். நாங்க அப்பவே சொன்னோம், டேய் நீ போடாதடா, கமலஹாசனுக்கு போடாத, அவர் மாற்று கிடையாது, அவர் ஏமாற்று. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கமலஹாசனை நீ அறிவாலயத்து கழிவற பக்கம் அடிக்கடி பார்க்கலாம், அவருக்கு போடாதேன்னு சொன்னோம். கத்தி கத்தி சொன்னா ஒருத்தனும் கேட்கல. 3.2 விழுக்காடு ஓட்ட போட்டான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு பாத்தியா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? அப்ப இப்ப திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, புரட்சியாளராக வர்றாரு, திரு விஜய் அவர்கள் வர்றாரு. இவன் 4 பேர் என்ன சொல்றான், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஒரு 4 பேர் அனில் குஞ்சு சொல்றான், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. டேய் மூத்தவன் முன்னவன் களத்துல வந்து 15 வருஷமா போராடுற மூத்தவன் மூத்த புள்ள அண்ணன் seeman குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறப்ப இது வரைக்கும் அவருக்கே நீ வாய்ப்பு கொடுக்கல, அதுக்குள்ள போயிட்டான் விஜய்க்கு போயிட்டான். இது பெரிய வருத்தம். இந்த வருஷா வருஷம் ஒரு கிறுக்க நம்மகிட்ட வந்து சிக்கிடுவாங்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் எவனாவது ஒருத்தன் வந்துடுறான், வந்து ஆட்டையை கலைக்கிறதுக்குனே வராங்க, ஆட்டையை கலைக்கிறது.